உண்மையாலுமே விஜய் சேதுபதி அவர்களோட maharaja திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவுக்கே பெருமை வந்து சேர்த்து கொண்டு வருகிறது. சொல்லப்போனால் வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன பாகுபலி, ட்ரிபிள் ஆர், அதுக்கப்புறம் தங்கல், பாகுபலி ஒன் இந்த திரைப்படங்கள் எல்லாத்தையுமே இந்த ஓவர்டேக் வந்து செய்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படங்களை விட வந்து அதிகமான வசூல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது maharaja திரைப்படம் தமிழகத்தில் வெறும் அது சாதாரண திரைப்படமாக வெளியாகி உலகம் முழுவதும் வசூல் வேட்டை வந்து அடைந்து கொண்டு இருக்கிறது. இது வரைக்கும் இந்த நூறு கோடி கலெக்ஷன் நூறு நாள் வசூல் மேலே வந்து போய்கொண்டு இருக்கு. ஸோ நேற்று வந்து அஃபிஷியலாக maharaja திரைப்படம் சீனாவில் வந்து ரிலீஸ் ஆனது. நாற்பதாயிரம் ஸ்க்ரீனில் வந்து சீனாவில் வந்து ரிலீஸ் ஆனது. இதுவே மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்பட்டது. ஏன்னா வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன திரைப்படங்களோட ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மி தான். அதாவது இதுக்கு முன் வந்து பாகுபலி டூ திரைப்படம் வந்து சீனாவில் வெறும் வந்து பதினெட்டாயிரம் ஸ்க்ரீன் மட்டும்தான் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் அந்த திரைப்படத்துக்கு வெறும் வந்து லெவன் தௌசண்ட் ஸ்க்ரீன் மட்டும்தான் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இந்தியா அளவில் பேசப்பட்ட தங்கல் திரைப்படத்துக்கு வெறும் வந்து நைன் தௌசண்ட் ஸ்க்ரீன் மட்டும் தான் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ட்ரிபிள் ஆர் திரைப்படத்துக்கு வெறும் வந்து தேர்ட்டி டூ தௌசண்ட் ஸ்க்ரீன்ஸ் மட்டும் தான் வந்து கொடுத்தாங்க. ஆனால் maharaja திரைப்படத்தை பார்த்தது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து நாற்பதாயிரம் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டே வந்து இந்த திரைப்படத்துக்கு பயங்கரமான பாசிட்டிவான விமர்சனம் வந்ததால் நாற்பதாயிரம் ஸ்க்ரீனில் இருந்த maharaja திரைப்படம் நாற்பத்தி மூணாயிரம் ஸ்க்ரீனாக வந்து இன்க்ரீஸ் வந்து ஆகியிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக maharaja திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமையான திரைப்படமாக அமையப்போகுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.